Delhi மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக கெஜ்ரிவால் ஜாமீன் மனு கோரி தாக்கல் செய்த வழக்கை தீர்ப்புக்காக ஒத்திவைத்தது டெல்லி உயர்நீதிமன்றம். சென்னை ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி தொடர்பாக திருவள்ளூர் தொகுதி அதிமுக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துகிறார். ஐ ஏ எஸ் பயிற்சி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக டெல்லி மாநகராட்சிக்கு காவல்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்தியா சீனா இடையிலான பிரச்சனையை தீர்க்க மற்ற நாடுகளை நாடவில்லை என டோக்கியோவில் அமைச்சர் ஜெய்சங்கர் பேசியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி சம்போ செந்திலை தேடும் நிலையில் அவரது கூட்டாளி கிருஷ்ணன் குடும்பத்துடன் வெளிநாடு தப்பியதாக காவல்துறை தகவலை வெளியிட்டுள்ளது. தென்காசி குண்டாறு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான செயற்கை அருவிகளை மூட கோட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். குற்றால அருவிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை காரணமாக தனியாருக்கு சொந்தமான செயற்கை அருவிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கோட்டாட்சியர் ஆய்வு செய்ததை தொடர்ந்து செயற்கை அருவிகளை நிரந்தரமாக மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை அருகே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ரூபாய் எழுபது கோடி மதிப்பில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு போதைப் பொருளை கடத்த முயன்ற பொழுது சிக்கினர். செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை ஐம்பதாவது முறையாக நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காணொலி மூலம் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நாளை வரை காவலை நீட்டித்து நீதிபதி அல்லி ஆணை பிறப்பித்துள்ளார். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்ற ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்படுகிறது. கௌரவ விரிவுரையாளர் நியமனத்திற்கு ரூபாய் நாற்பத்தி ஆறு கோடி ஒதுக்கி இடங்கள் ஒதுக்கீடு செய்து கல்லூரி கல்வி இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் அர்ஜுன் பபுதா தோல்வியடைந்துள்ளார். எட்டு வீரர்களுடன் பதக்கத்துக்காக கடைசி வரை போராடி தோல்வியை தழுவினார் அர்ஜுன் பபுதா.